எனக்கு இங்கு கண் கண்ணாடி கொடு.
எனக்கு ஒரு டானட் வேண்டும். நீங்களே ஒரு டானட் செய்வீர்களா? செய்யலாம். ஆ.
பார்க்கிறீர்களா? ஓ சரி, நான் தயாராக இருக்கிறேன்.
ஓ, இந்த டோனட்டை உங்களுக்கு செய்ய விரும்புகிறேன். முதலில் இந்த டோனட் மேக்கரில் மாவை ஊற்றுவேன். சரி, எல்லா இடங்களையும் நிரப்பி விடுகிறேன். இதோ சரியானது. இப்போது அதை மூடுவோம் மற்றும் கொஞ்சம் காத்திருக்கலாம்.
நான் சரியான வண்ணத்து பூச்சி டோனட்ஸ்களை தயாரிக்க முடியும் எனில் சாதாரண டோனட்ஸ்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். எனது டோனட்ஸ்கள் மிகவும் பட்டு நிறத்துடன் இருக்கும், மிகவும் நேர்த்தியானவை மற்றும் கண்டிப்பாக மிகவும் ருசியானவை. இந்த சவாலில் நிச்சயம் நான் வெற்றி பெறுவேன்.
நீங்கள் என்னை கூட்டிக் கொண்டிருக்கிறீர்களா?
ஆ,
நீங்கள் எவ்வளவு நல்லவர்! அது அற்புதம். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
ஆமா.
ஆனால் உங்களை பற்றி என்ன?
ரொம்ப சரி. கருப்பு டோனட்ஸ் ருசியானவதான். பல ஏதோ குறைவா தெரியுது. ஆ, சரியா, ஒரு சுவையான சாஸ் தான். ஓவி குறிப்பு. இதுக்கு உதவினால் என்ன? வாருங்கள்.
என்ன ஒரு கனவு பயம்! எனக்கு அதற்கு பயமாக இருக்கிறது.
பாத்திரத்தை இங்கு கொடு. இப்போ என்னிட ஸ்ட்ராபெரி சாஸ் ஓக்க ஒரு இடம் உண்டு. இப்போ இதை பயன்படுத்துவேன். டோனட்டுகளை இவ்விதம் அலங்கரிக்க இது வசதியா இருக்கும். அதுவே எனக்கு தேவை. அவர்களை உற்சாகப்படுத்தணும்.
இதுவென்ன?
இது என்ன?
அது வெறும் ஸ்ட்ராபெர்ரி சாஸ்.
நீங்கள் என்னை பயமுறுத்தினீர்கள்.
அது விசித்ரா செஞ்சு. இப்போ நான் என் டோனட்ஸ்களை சாஸ் மற்றும் ரொம்ப ருசியான ஐசிங்கோட அலங்கரிப்பேன்.
அலங்கரணம் நல்லாவே இருக்குது. அவை அழகாகவும் ருசியாகவும் இருக்கிறது. சில பயங்கரமானவை. எனது அழகான டோனட்கள் தயாராக உள்ளன. அவற்றை வெளியே போட்டு பொடித்த சர்க்கரை தூவுவேன். இது மிகவும் பாரம்பரியமானது, ரொம்ப ருசியான ரெசிபி. ஆம், இதுதான் உங்களுக்கு தேவை. பாருங்கள், மிகவும் நன்றாக இருக்கிறது.
நற்பயன் பெறுங்கள்.
அத்தை, என் டோனட்ஸ் பாருங்க. என்னுடைய சிறந்த ரோசி டோனட்ஸ்கள், மிக அருமையான டோனட்ஸ்கள்.
ஒரு காட்சி மட்டும்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
பதினெட்டு சிறிது வண்ணமிட்டு சிற்றுண்டிகளை தூவுங்கள்.
தீர
திறக்கவில்லை.
இல்லை.
சிவாத்து பார்க்க வேண்டுமா?
சரி, நான் இதை பிடிப்போம். ஆமாம், இந்த கலவையே மிக சுவையாக இருக்கிறது. சரி, ஹசிசமேதம் பண்ணு.
எவ்வளவு ருசியாக இருக்கு! இது ஒரு மிகச் த்ரில்லான டான்ட். இது நகைச்சுவையாகவும் இருக்கு.
Bye bye.
நான் இதை பரிசோதிக்கிறேன். இது ரொம்ப சுவையா இருக்கு. அது அழகா இருக்குது. எனக்கு இது பிடிக்கும். உனக்கு தேவையானது இவ.
எவ்வளவு சுலபம்.
என்ன? எனக்கு அடுத்தது முயற்சிக்கணும் என நினைக்கிறேன்.
எனக்கு தெரியல. வாவ், இவை வானவில் டோனட்ஸ்.
அவை சுவையாக வணக்குகின்றன. சுவையாக. அனைத்து டோனட்டுகளும் நல்லவைகளாக இருக்கின்றன. ஆனால் எதை தேர்ந்தெடுப்பது? நிச்சயம் இந்தவைகளே.
நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன்.
இதை எப்படி திறக்கின்றீர்கள்?
எனக்கு பாஸ்தா வேண்டும். அது எனக்காக தயாரிக்கவும்.
அது காரும் நீரை போல. அதனால நான் விரைவாக மிகவும் சுவையான பாஸ்டாவை தயார் செய்யப்படுவேன்.
அது கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது.
இதுவே
என்னிடம் என்ன இருக்கிறது?
நிச்சயமாக சூடாக இருக்கலாம். எங்கு? இப்போது நீ யாரும் நீர் கொதித்து விட்டதா என்று கண்டுபிடிக்க உதவப் போகிறாய்.
அன்றி இது கொதிக்க வைத்திருப்பதை நான் பார்க்கிறேன்.
அதனால்
நீங்க எரிஞ்சிட்டீங்களா? இல்ல.
அது மிகவும் சூடாக இருந்தது. அதனால தண்ணீர் சீராக இருக்கிறது.
விடை.
நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
நான் பாஸ்டா என்னால் செய்து கொள்ளுகிறேன் என நினைக்கிறேன்.
ஓ, நான் மாவில் மூழ்கி இருக்கிறேன்.
சரி, கொஞ்சம் மகிழ்ச்சி.
ஆனால் அது அது கூட ஒரு சந்தோஷமாக இரு.
அது நல்லது. மாவை பலகையின் மீது வைக்கிறேன். இப்போது நான் உண்மையான கைப்பிடி பாஸ்தா செய்ய போகிறேன். முட்டைகளை உப்பை சேர்க்க நீங்கள் உறுதியாக இருங்கள். இப்போது இந்த மாவை சற்று பிசைய போகிறேன். இது எளிதாக இல்லை, ஆனால் மிகவும் சுவையாக இருக்கும். என்னிடம் மிகவும் தனித்துவமான பாஸ்தா இருக்கும். தனிப்பட்ட துண்டுகளை உருவாக்குவேன் மற்றும் நிச்சயமாக சிறிது கூடுதலாக சேர்க்கப் போகிறேன். நான் நிறங்களை சேர்க்கேன். சரி, என் கையில வானவில் நிறங்களோட பாஸ்தா இருக்கும். மிகவும் அழகான லைலாக் நிற பாஸ்தா. இப்போது நான் ஒரு துண்டு உருவாக்குவேன். எனக்கு குறிப்பிற்கான சில செருப்பாக இருக்க இருக்கும். இப்போது அவற்றை சிறிய துண்டுகளாக வெட்டி பின்னர் புழுதியில் வைத்து உரிக்க வேண்டும். இதனால் அவற்றுக்கு வடிவம் கிடைக்கும். சரி, பாஸ்தா ஈரம் பறிக்குள் போறது.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. என்ன புத்திசாலித்தனம் கொண்ட பெண். என் பாஸ்டா தயார். நீங்கள் சுத்தமாக சில்லி சாஸ் சேர்க்கலாம். ஓ ஓ, எனக்கு எதுவும் தெரியலையே. என் கண் கண்ணாடிகள். ஓ, இது சில்லி சாஸ் தானா?
அல்லது கெட்சப் இல்லை. நாங்கள் இன்னும் சூர்ந்தெடுக்க வேண்டும்.
பாட்டி, நான் உங்களுக்கு உதவலாமா? இதை திறக்கணும். இது பிடிங்க.
ஓ, என் முழு கழுத்துக்கும் சாஸ் தான் அடர்ந்து இருக்கிறது. ஆமா, இது கண்டிப்பா சாஸ் தான்.
என்னை காய்ச்சல் பற்றி எடுக்கிறது.
நாம் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். சிரிக்காதே. நான் என் பாஸ்டாவை உண்மையான முறையில் இப்படி செய்வது மிகவும் நல்லது.
ஓ, ஆபஸ்.
நன்றி.
அது ஏற்கனவே முடிஞ்சிச்சு. இப்போ தட்டுல வைக்கலாம். ஏதோ ஒன்றை மிஸ் பண்ணிட்டோம்னு கண் கூட தாலி அல்ல எனக்கு. இப்போவே இந்த போஸ்டர் அழகா செய்வோம்.
கேள்விப்படவில்லை. இந்த உடலமைப்பை அற்புதமாக மாற்றுவேன். ஐயா சாண்ட். ஹா, என்ன ஒரு கருநிற சோகமான அழகான பாஸ்டா. இப்போது அதுக்கு இதுவே தேவையானது. இதுல மட்டும் குறைவானது சிவப்பு. கொஞ்சம் கேட்சப் சேர்க்கிறேன், மேலே ஊற்றுக்கிறேன். ரொம்ப அழகா இருக்குது நண்பா. ஐசுடன் இன்னும் சிறப்பா இருக்கும்.
என்ன இது? அவள் எப்போதும் போல எனக்கு அவ்வளவு இனிய வண்ணமிகு பாஸ்டா கிடைச்சது. அதை சாப்பிடவே ஆசை. பார்த்து பாரு ஜில். உம், இது ஒரு விசித்திரமான சாதம். அதை சுவைக்க நல்லது. ஆனால் உண்மையில் நான் சுவைக்க விருப்பமில்லை. ருசியாக தெரியவில்லை.
இது வெறுக்கத்தக்கது.
அது மேலும் நான் இந்த பாஸ்தாவை விரும்புகிறேன்.
பார்த்ததற்கு நன்றி.
சுவையாக இருக்கிறது. இந்த பாஸ்தாவை நான் சாப்பிட விரும்புகிறேன். ஆஹா, இதுதான் எனக்கு தேவை. ரொம்ப அழகாக இருக்கின்றது. ம், நான் இதை பிடிக்கிறேன். அதுதான் வெற்றியாளர்.
அதே, நான் வென்றேன்.
வாழ்த்துக்கள்.
அப்பொழுது நீங்கள்.
ஹாஹா.
சிரம்ஸ் தயாரா இருக்க வேண்டும்.
எனக்கு ஒரு பானம் வேண்டும். ருசியானதும் இனிப்பானதும்.
கை, நீங்கள் தயாரா?
நான் தயாரா இருக்கிறேன். என்ன இருக்கிறது? ஓ, அதை பெற்றுவிட்டேன். நான் தொடங்கலாமா? சரி. எனவே நான் ஆகர்ஷகமாய் ஆனால் புளிப்பான சர்க்கரை காப்புகளை எடுக்கிறேன்.
சரியானது.
அவை என்னுடைய யோசனையை நிறைவேற்ற உதவும். எனவே நான் அவற்றை பொருட்காட்சிகளில் வைக்கப் போகிறேன். அளவண்ண அற்புதம் இருக்கும். அவற்றை எடுத்தேன். காரணம், அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. ஓ, அவை முடிவிட்டன. சரி, மெட்டின் இடத்தில் வைத்து அவற்றை ஓவனில் போடுகிறேன். அவற்றை கொஞ்சம் சூடேற்ற வேண்டியிருக்கும். இதுவே இப்போது எனது உணவை குளிர்விக்க ஸ்மயாம்தான். நான் அதை அக்ஸிலிருந்து எடுப்பேன். என்ன அழகான முடிவு! ஓ ஆம், அழகான கையுறைகள். ஆனால் கமழ்ந்தவற்றின் சுவை. இப்ப நான் எம்என்எம்க்கள் எடுப்பேன். தடி இந்த சினிமா ஆச்சி நேரத்தின்படி வகைப்படுத்துவேன். இவ்வாறு இது இன்னும் அழகா இருக்கும். எவ்வளவு சுவையாக உள்ளது! நானும் எமனம்சை பானத்துடன் சேர்த்து நிச்சயமாக ஸ்ப்ரைட் ஊற்றுவேன். என்ன சுவையான காக்டெயில்! கிரீமை சேர்த்தால் இது இன்னும் சுவையாக இருக்கும். இது மிகவும் குளிராக இருந்தது. சின்ன துகள்களுடன் இது சுவையாகவும் அழகாகவும் இருக்கும்.
அந்நிய சிறிய செம்புகள் அசதரை நம்பிக்கை அளிக்கப்பட்டது.
நான் என் பேத்திக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான காடி குச்சி காக்டெயில் தயாரிக்கிறேன். முழுவதையும் எடுத்துக்கொள்றேன். நான் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன்.
ஓ, விட்டுவிடுங்கள்.
அது அருவருப்பாக இருக்கிறது.
நன்றா. என் பேத்திக்கு என்னுடைய மிகவும் ஆரோக்கியமான கூக்டெயில் தயாராக உள்ளது.
பிடிச்சதா?
அழகாகவும் நிறைய வைட்டமின்களும்.
அதை ஓர் பூந்துகிலால் அலங்கரிக்கவும்.
அது வலிமையானது. இது மிகவும் குளிராகும்.
இல்ல, கையில ஒரு கண்ணாடி. நான் ஒரு சரியான கண்ணாடி எடுத்து சர்க்கரை பாங்கு சர்பத்தோட பூசுவேன். என் செர்வான அடிமையாஷ் ஸ்ப்ரைடாக இருக்கும். ஷோ சேர்க்கணும். அதனை சரியான ஸ்ட்ரா கொண்டு கலக்கணும். மற்றும் உதவுங்கள்.
ஓ, நீ எடுக்கு பதில் கொடுத்தியே. புதன்கிழமை அதை நீக்குங்க.
Hand sanction saying, hand creamer spray. இது பூளைக்கு ரொம்ப ஒத்து இருக்கு. பஷாசின்ஸ் ஃப்ளவர்ஸ்க்கு நம்ம சிவப்பு பழநீரை ஊற்றுவேன். அதனால மேலே ஒரு கண் மற்றும் ஒரு சாலா வைப்பேன். அதுவே சுவையா இருக்கும். சிறப்பானது.
அனைவருக்கும் வேறுபட்ட ருசிகள் உண்டு. எனது ருசியை முயற்சிக்கவும். எவ்வளவு அழகானது! இதை பருகி பார்க்கிறேன். ஆ, மிகவும் நன்றாக உள்ளது. ருசி கூடியது. இதுவா? இதை நான் முயற்சிக்கவே மாட்டேன்.
நான் இதை பரிசீலிப்பேன். என்ன ருசி! ருசியாக இருக்கிறதே. ஆடம், ஒரு கண்ணாடி. ஆனால் மது மிகவும் சுவையாக இருக்கிறது. இது வெற்றியாளர். நான் இன்னொன்றை எடுத்துக்கொள்கிறேன். ஹூரே, நான் மீண்டும் வென்றேன். மிகவும் மகிழ்ச்சி.
இந்த முறை என்ன?
இப்போது எனக்கு ஒரு சாலட் வேண்டும். இது போல கிராக்கர்களுடன். ஆம், கண்டிப்பாக. பிரச்சனை இல்லை.
ஹாய் காக்ஷிப். நான் பிணைப்புகள் இலைகளை எடுத்துச் செல்வேன் மற்றும் அவற்றை கிழித்து விடுவேன். என்ன அளிக்கிறாய் எனக்கு? நன்றி. ஆனால் இனி இப்படி விளையாடாதே. இந்த பச்சை இலைகள் எனக்கு வேண்டும். அவை மிகவும் ஆரோக்கியமானவை மற்றும் ருசிகரமானவை. இது ஒரு அழகான சாலட் ஆகும். மற்றும் இது அருமையான இறைச்சி.
இப்பொழுது புறப்பட்டுக்கொள்.
இது இன்னும் சாலட் செய்ய தகுந்ததாக துண்டுகளாக வெட்டப்பட வேண்டும். இப்போது இதை அழகாக ஒழுங்குபடுத்துவேன். நான் சீசர் சாலட் செய்கிறேன். எனவே எனக்கு சில தக்காளி தேவை. இன்னும் கிராக்கர்கள் போதுமான அளவுக்கு இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான சாலடுக்கு கிராக்கர்களை தேவை. முழுமையான சுவைக்காக கொஞ்சம் சீஸ். மிகவும் அற்புதமானது. நான் இப்போ சாத்தியமாக இருக்கிறேன். நீங்களா?
மற்ற எல்லாவற்றுக்கும் நடுவில் இருக்கிறேன். இந்த வேடிக்கையான பொருள்களை பயன்படுத்திக் கொள்கிறேன். நான் வெள்ளரிக்காய், முள்ளங்கி மற்றும் மிளகாயிலிருந்து விரல்களை வெட்டுவேன். ஆமாம், இது மிகவும் அழகாக இருக்கு. நான் அவற்றை குச்சி மீது வைக்கப் போகிறேன். நான் ஒரு சாலட் கபாப் வைத்துக் கொள்ளப் போகின்றேன். நீங்கள் பொருத்தமா இருக்கு.
அஃப்ரீனை எவ்வளவு அழகாக உள்ளது.
அவர்கள் நாங்கள் எல்லாம்
எவ்வளவு சுகமானது. இப்போது நான் ஒரு பூ விழாக்கள் செய்வேன். அற்புதமான சுவையான சலாட் புதிதாக வெளிப்பட்டது.
ரொம்ப நீளமாக உள்ளது.
சரி,
இது செய்யவில்லை. ஓ, சிப்பாமளவு இருக்கு. நான் உங்களை இப்போது வெட்டுறேன். நான் லேசி நாக் ஸ்கீ ஒரு சாலட் வைங்க. நான் வெள்ளரிக்காயை வட்டமா நறுக்குவேன். எனக்கு கத்திகள் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு அருமையான ஆர்வமுள்ள முகத்தை செய்ய போறேன். பரவாயில்ல, அழகா சாலட் மான்ஸ்டர்களை ஒரு தட்டுல வைங்க.
எனக்கு எல்லாமே தயாராக இருக்கிறது.
எவ்வளவு அளவுக்கு உணவு! ஓ, குச்சிகள். ஒரு சுவாரஸ்யமான சாலட். நேர்மையாக சொல்ல வேண்டுமெனில் இது மிகவும் சுவையாக இல்லை. இன்னும் என்ன சாப்பிட்டு பார்க்கலாம். இவை எப்படிப்பட்ட துண்டுகளோ?
கருப்பு வஸ்து என்ன அப்பா? அது ஒலிவ். அருவருப்பாக இருக்கிறது. எந்த வகை சாலட் இது? ஓ ஆமாம், இதுதான் இதுதான் ஜெயித்தது.
ஆஹா, ஜெயித்து விட்டேன். நான் ஒரு சிறந்த சமையலர்.
என் ஆவணங்கள் எங்கே?
சரி, உள்ள வாருங்க.
நம்ப முடியவில்லை.
அவள் பெண் அல்ல, தேவதை. அவள் என்னை நோக்கி நடந்து வருகிறாள்.
ஓ my cash, அவள்
அமைதியாக இரு லிஸ்.
அவளை பாருங்க, அழகாக இருக்கா.
என்ன ஒரு நாள் இங்கு கிடைத்திருக்கிறது. இதோ என் பேரச்சீட்டு, அதற்குள் டிக்கெட் இருக்கிறது. நன்றி. ஹூம், எனக்கு பெரும்பாலும் ஆண்களின் கவனம் கிடைக்கவில்லை. நல்ல நேரம் அனுபவியுங்கள் நண்பர்களே. நான் விமானத்தில் ஏற வேண்டும்.
ஈஹா, போலாம். நாமும் அவளோடு சேர்ந்து செல்ல முடியும்.
மார்ச் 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 சகவரங் சரிலே செங்கம் இளைஞர், உங்கள் டிக்கெட்டுகளை என்னை காண்பி.
இதோ என் விமானம். ஆனால் இது கிட்டத்தட்ட பெரியதாகவே உள்ளது. என்னை போல் இல்லை.
யாரேனோ நான் அவர்களை ஏன் சுற்றி செல்வதில்லை?
இது
என் பொண்ணுங்களே, அன்னை உங்களை மிகுந்த நினைவுற்றேன். நல்லவனே, ஓர் இனிப்பு வாங்குவோம்.
ஓ, வாருங்கள். நன்றி.
வணக்கம். உங்கள் டிக்கெட் தயவு செய்து.
எனக்கு ஒரு மகத்தான யோசனை இருக்கிறது.
எல்லாம் சரியே, ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் நாயை பிற விலங்குகளைப் போல கொண்டு வர முடியாது.
சிறந்த வெளிநடப்பு. நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம்.
பை பை பாபி, கவலைப்படாதே, அவன் என் கூட இருக்கிறான். உங்க பாஸ்போர்ட் மேடம். அது சரி. இப்போ ஒரு சின்ன பின்புல சோதனை. ஆ, என்ன? விலங்குகள் கப்பலில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. ஆனால் கவலைப்பட வேண்டாம், உங்கள் சில பிராணி உங்களுக்காக காத்திருக்கிறது மற்றும் நீங்கள் திரும்புவதற்கு இங்கேயே இருக்கும். வணக்கம் ஐயா, உங்கள் தலைத்தொடுப்பை நான் சரிபார்க்கலாமா? அந்த நேரம் நான் உங்களுக்கு ஒரு மந்திர சோதனை காட்டுகிறேன். ஓகஸ் போகஸ், பாஸ்வேர்ட் அங்கே உள்ளது. அது முடியாது இல்லையா? நீங்கள் குலை சரிபார்க்க அவை கொண்டு வருவது மேல். அதுவெல்லாம் விசித்திரம். மன்னிக்கவும், உயரமாக வரவும். ஓ, சீ பிரச்சனை எதுவும் இல்லை. சரி மேடம், உள்ளே வாருங்க. சரி. ஆ, அர்ச்சனை பெண்ணே, உங்கள் ஸ்டேஷனை இப்போ கேட்டுக்கிறேன். ஆனால் உங்களுக்கு உதவ எப்படி என எனக்கு தெரியும். ஒரு சிறிய சாகசத்தில் உங்களோட மிருதுவான நண்பர் உங்களோட இங்கே இருப்பார். இப்பொழுது நான் அதை புரிந்து கொண்டேன். அப்படித்தான் அவர். ஓ, நன்றி. இப்போ என் பஞ்சுட்டி என் கூட விளையாடுறான். எல்லாம் சரியே. ஒரு ஆண்டுகளின் அறிகுறிகள் எதுவும் இல்லை. பிற்பகல் வணக்கம். ஆஹா, ஆவணங்கள் எல்லாம் ஒழுங்காகவே உள்ளன. ஆனால் கூட்டை நான் பார்க்க வேண்டும். ஓ இல்லை, பூனையை உதவ வேண்டும். நான் அறிவேன் சார். உங்களிடம் பெரிய பிரபலம் வாய்ந்த தாடி உள்ளது என்று யாரேனும் உங்களுக்கு தெரியுமா? உங்களின் புகைப்படத்தை எடுக்கலாமா? ஓ, அப்படியா? ஒரு நிமிஷம், எனக்கு முதல்ல என் முடியை அடுக்கணும். இனி நான் தயார்.
அழுதிக்கொள், அது நன்றாகவே உண்டு. இதனால் செயல்பட்டது. இப்போது முக்கியமானது என்னவென்றால் விரைவாக விமானத்திலிருந்து வெளியேற வேண்டும். ஓஃப், மன்னிக்கவும், நான் போக வேண்டும்.
அது என்ன? காலியடிப்பு தொட்டி.
இது பீமானமிடலை கணக்கிடுகிறேன். ஓஹோ, வணக்கம். உள்ளே வாருங்கள். சரி சரி, எனது இருக்கை இங்கே. இப்போது அதை வெளியே விடலாம் பூனையை. ஓ, என்ன ஒரு பூனை! நான் உங்களை தாவலாமா? நிச்சயமாக. என்ன ஒரு நல்ல பூனை! என்ன நடக்கிறது என்னிடம்? எனக்கு ஒவ்வாமை உள்ளது.
வணக்கம். பயணம் இனிதாக அமையட்டும். மாலை வணக்கம். ஆவணங்களை பார்ப்போம். நன்றாக ஸ்கேன் செய்வோம். நீங்கள் விலங்குகளை கொண்டு வந்துள்ளீர்களா? எனக்கு தெரியவில்லை. அம்மா, தயவு செய்து ஒரு நிமிடம். என்னை நீங்கள் ஒரு குருதி பஞ்சையா எடுத்து வந்தீர்களா? எவ்வித விதிவிலக்குகளும் இல்லை. விலங்குகள் போர்டில் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. ஹும், அதுவோ ஒரு சங்கடம்.
அருவருப்புகளை நம்மை காண்போம். நான் ஒரு தவளை கொண்டு வர முடியாது என்பதில் நான் சந்தேகமில்லை. நாம் ஏதும் விரைவில் யோசிக்க வேண்டும். எனக்கு முழுமையாக அழுத ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் நான் கொஞ்சம் மாற்றம் செய்யலாம். கதையின் அந்த பகுதியை நான் ஒருபோதும் பிடிக்கவில்லை. இப்போது உள்ளே ஒரு தவளை வைப்போம்.
உங்களுக்கான சாக்லேட் நாணயம் இதோ. இது என் டிக்கெட்டுகள். நல்ல வேலை.
தொடர்ந்து அடிக்கவும்.
நீங்க இது இந்த கேன் கடந்து சென்றவுடன் தெளிவாக தெரிகிறது. சரி, நான் தொடருங்கள்.
வணக்கம். சரி.
யாரு கப்பல்ல வந்திருக்காங்க? காரசாரமா? சரி, இது வேணா இன்னும் மேலே வச்சு பாதையில வர சொல்றீங்க. நாங்க புறப்பட தயாரா இருக்கோம். ஆஹா, நல்லா. அது உங்களை பாதிக்கல. ஓ, நீ என் கிரீம் குட்டி. ஓஹோ, என்ன ஒரு
உதவியுங்கள். ஹலோ.
ஹே, நான் அதிகம் படிக்கட்டுகள். எப்படி இருக்க டெஸ்ஸா? நிரபா இருக்கியா? ஒன்றிங்கும். ஆனால் டெஸ்ஸா எங்கும் போக மாட்டாள். குறைந்தபட்சம் விமானத்தில் அல்ல. விலங்குகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை. நீ கேட்டு பார்த்தியா? சில பிராணிகள் விமானத்திலே அனுமதிக்கப்படுவதில்லை.
வாங்க.
உங்க டிக்கெட்
ஓ, நடந்து வந்து கொண்டிருந்தேன்.
எனக்கு தோணுகிறது பள்ளி. ஏன் சார், எல்லாம் சரியா? எல்லாம் நல்லாதான். ஒன்றும். ஓமை கடவுள். ஸோ அவருக்கு என்ன பிரச்சனை? அவன் அந்த தமிழகையை நினைவில் கொள்ள முயற்சிக்கிறான். சரியில்லையா அலெக்ஸு? நானும் ஏன் நம்பலை? உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறேன். நான் முன்பே அறிந்தேன். ஒரு விலங்கினை கப்பலில் கொண்டு வர முயற்சி.
இங்கே இருந்து வெளியேறுவோம், சீக்கிரம். அவர் எங்கே சென்றார்?
நாம் அறியவில்லை.
ஆஹா, தவற விட்டேன்.
வணக்கம், இதோ என் டிக்கெட்.
அட சரி, அல்லது சரியாக இல்லை. மீன்களை என்னிடம் கொடுங்கள், நான் அதை கவனிக்கிறேன்.
என் பைத்தான்ப தோழனை பிழையவில்லை என்பதில் நம்பிக்கை இல்லை. அவன் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறான். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. வழியில் இருக்காதீர்கள். இது என் ஆவணங்கள். அவனை விரைவில் ஆட்காள்கிறேன்.
இது பிளஸ் எந்த பாடும் கோழிகள் இல்லை. என்னுடைய கவனத்துல இல்லை. ஓ,
உங்களுக்கு மூச்சு இருக்கிறதா?
தயவு செய்து உள்ள வாருங்கள். மன்னிக்கவும். சரி.
முதலிலிருந்தே மனிதனே.
அது என்ன?
அற்புதம். பாம்பு.
இது மிகவும் கெடுதல் இல்லாத பைதான்.
ஓ மைக்ஸ்.